லக்ஷ்மி அகர்வால் நைன்டீன் நைன்டில டெல்லியில ஒரு நடுத்தர குடும்பத்துல பிறந்தாங்க. சின்ன வயசுலயே சிங்கரா ஆகணுங்கிறது அவங்களுடைய கனவா இருந்தது. இந்தியன் ஐடல் போன்ற மேடைகள்ல பாடணும்னு ஆசைப்பட்டாங்க. சிங்கர் ஆகணுங்கிற ஆசையில ஒரு புக் ஸ்டோர்ல பார்ட் டைம் ஜாப் பார்த்து பாட்டு கிளாஸ் சேர்றதுக்காக பணம் கூட சேகரிச்சாங்க. இப்படி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த பதினஞ்சு வயசு சின்ன பொண்ணோட வாழ்க்கையில ஒரு கொடூரமான சம்பவம் நடந்துச்சு. லக்ஷ்மிக்கு பதினஞ்சு வயசு இருக்கும்போது நயீம் கான்னு ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு ஆளு அவங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணான். ஆனா லக்ஷ்மி இதை அக்செப்ட் பண்ணல. அவன் விடாம லக்ஷ்மிய ஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருந்தான். லக்ஷ்மி அவனை பொருட்படுத்தல, கண்டுக்கல. இதனால கோபம் அடைஞ்ச நயீம் கான் டூ தௌசண்ட் ஃபைவ்ல லக்ஷ்மி ஒரு நாள் மார்க்கெட்ல பஸ் ஸ்டாப்க்கு போயிட்டு இருக்கும்போது நயீம் கான், அவனுடைய அண்ணன் கம்ரன், அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் ராக்கி இவங்க எல்லாரும் சேர்ந்து லக்ஷ்மியோட முகத்துல ஆசிடை வீசினாங்க. இந்த ஆசிட் அட்டாக்ல லக்ஷ்மியோட முகம், கழுத்து பகுதி, வயிற்று பகுதி எல்லாமே எரிஞ்சு செதஞ்சிருச்சு. பல அறுவை சிகிச்சைகள் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சு. லக்ஷ்மி இந்த ஆசிட் அட்டாக்குக்கு அப்புறம் முதல் முறையா அவங்க முகத்தை கண்ணாடியில பார்க்கும்போது ரொம்ப பயந்தாங்க. மனசு உடைஞ்சு போய் டிப்ரெஷன்ல தற்கொலை பண்ணிக்க கூட நினைச்சாங்க. ஆனா அவங்களுடைய ஃபேமிலி, முக்கியமா அவங்களுடைய அப்பா அவங்களுக்கு ரொம்ப ஊக்கம் அளிச்சாங்க. லக்ஷ்மி, நீ ரொம்ப உறுதியானவ, உன்னுடைய ஸ்பிரிட்டை யாராலையும் உடைக்க முடியாது. அப்பாவோட வார்த்தை அவங்களுக்கு ஒரு புது ஹோப் கொடுத்துச்சு. லக்ஷ்மி அவங்கள ஒரு பாதிக்கப்பட்டவங்களா பார்க்க மறுத்தாங்க. அவங்க ஆசிட் என் முகத்துல ஊத்தினாங்க, என்னுடைய கனவுகள்ல இல்லைன்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. அவங்க பேரண்ட்ஸோட சப்போர்ட்ல மேலும் படிச்சாங்க. அதே நேரத்துல அவங்க மேல தாக்குதல் நடத்தியவங்களுக்கு தண்டனை கிடைக்க நீதிமன்றத்துல போராடினாங்க. நயீம்க்கும் இதுக்கு உடந்தையா இருந்தவங்களுக்கும் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைச்சது. லக்ஷ்மி அதோட நிறுத்தல. டூ தௌசண்ட் சிக்ஸ்ல சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பொதுநல வழக்க ஃபைல் பண்ணாங்க. ஆசிடை இந்த மாதிரி ஈஸியா சேல் பண்றத பேன் பண்ணணும்னு, ஆசிட் அட்டாக்கால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஜஸ்டிஸ், காம்பன்சேஷன், மெடிக்கல் கேர் வேணும்னு கேட்டாங்க. கவர்மெண்ட் இதை முதல்ல சீரியஸா எடுக்கல. ஆனா லக்ஷ்மி இதை விடல, விடாம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல சுப்ரீம் கோர்ட் அவங்களுடைய கோரிக்கையை அக்செப்ட் பண்ணி நியூ ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்களுக்கு ஆசிட் விற்க கூடாது. ஆசிட் வாங்குறவங்களோட போட்டோ ஐடி, அட்ரஸ் ப்ரூஃப் வேணும். ஒவ்வொரு ஆசிட் அட்டாக் விக்டிம்ஸ்க்கும் ட்ரீட்மெண்ட், ரீஹாபிலிட்டேஷன் சப்போர்ட் கொடுக்கணும். சுப்ரீம் கோர்ட் அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணைஞ்சு ஆசிட் விற்க கடுமையான ரூல்ஸை கொண்டு வந்தாங்க. இதுக்கு லக்ஷ்மி ஒரு பெரிய காரணம். லக்ஷ்மி மேலும் என்ன செஞ்சாங்கன்றத நெக்ஸ்ட் வீடியோல பாருங்க.